இது இந்த கஜேந்திரன் யானையை காப்பாத்தினார். அதுக்கு நன்றி விசுவாசம் தான் ஐயாவோட ஆவணி திருக்காட்சியில ஒன்னாந்தல அன்னைக்கு அவர் வாகனமா சொல்லிட்டு வரார். அதனால மக்கள்லாம் நான் கஷ்டப்படுதேன், ரொம்ப நம்பளப்படுதோம்னு நினைக்கவே வேண்டாம் மக்கா. என்னோட நாமத்தை நீங்க மனசார சொன்னாலே போதுங்க, மனசாலே சொன்னாலே போதும், வந்து உங்களுக்கு கை கொடுப்பேன், காப்பாற்றுவேன்னு ஐயா சொல்றாரு. ஏ ஆதி மூலம் ஆதி மூலம் என்று சொன்ன கஜேந்திரன் யானைக்குத்தான் நாங்கள் கை கொடுத்து கரை சேர்த்தி காப்பாற்றினோம். என்னோட நாமத்தையும் நாராயண நாமத்தையும் நீங்க சொல்லிடுங்க உங்களை மக்கா ஒரு மனசா ஒரு மனசா தான் இருந்து மக்கா தான் இருந்து இந்த உலகளந்தான் நாமத்தை சொல்லிடுங்க. மனசா இரு மனசா தானே இருந்தா கண்ணு மக்கா தானே இருந்தா பின்னே எனக்கு உத்தாரம் நீங்க சொல்லணுமே. அதனால அனைத்து உலக மக்களும் அப்படியே ஒரு புத்தியா இருந்து ஐயாவை உள்ளன்போட வணங்கி வந்தா கண்டிப்பாக நான் ஆபத்து நேரத்தை காப்பாத்துவேன்னு ஐயா சொல்றாரு. ஐயாவோட மண்ணும் தண்ணியும் தான் நமக்கு அகில உலகத்துக்கும் மரம் தான். நம்பிக்கை தான் தெய்வம், நம்பிக்கை தான் நாராயணன் சொல்றாரு. அதனால நம்பி பிடிச்சிடுங்கோ ஐயா சிவசிவ அரகரான்னு ஓ பாட்டில் சொன்ன மாதிரி எல்லா மக்களும் ஒரே புத்தியா இருக்கணும் மக்கள். இப்படி ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு இப்படி ஒரு புத்தியா இருந்தா உங்களை நான் கூடவே இருந்து உள்ளன்போட கவனிச்சுக்கணும்னு சொல்றேன். ஏன் கொஞ்சம் ஆடம்பரமா அடிக்கும்.